கீழே அந்த கோட்டை கோயில் இருக்குல்ல, அதோட இதுதான் இது.
ஆமாம்மா.
அதோட பேர் தான் அது.
அப்படிங்களா?
மசிலுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறோம்.
ம். ம்.
இப்படி உட்காந்தோம் அப்படின்னா தான் மறுபடியும் எந்திரிச்சு நடக்கும்போது இன்னும் டயர்டாக இல்லாமல் நல்லா சூப்பராக நடக்கலாம்.
ம். எழுந்து நடக்கும்போது.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க டெம்பிள் தான் வந்து ஸ்ரீ மல்லிங்கேஸ்வரர் திருக்கோயில். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியிலேருந்து கரெக்டாக கலெக்டரேட்டுக்கு முன்னாடி ஒரு வழி பிரியும். ஸோ அதில் நேராக போனீங்க அப்படின்னா நூலல்லி, நூலல்லிக்கு அடுத்தது வந்து உழவன் கொட்டாய், உழவன் கொட்டாயிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆலமர முருகர் டெம்பிள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அங்கே சொல்லுவாங்க. ஸோ அங்கே உங்களுடைய பைக்கை எல்லாமே வந்து பார்க் பண்ணிவிட்டு அங்கிருந்து ஏற ஆரம்பிங்க. நாங்கள் ஏற ஆரம்பித்த டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:15. ரீச் ஆன டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்லோவாக தான் போனோங்க. அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபோட்டோ எல்லாம் பிக் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தோங்க. நாங்கள் போய் ரீச் ஆன டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:30. ஸோ மேக்ஸிமம் போயிட்டு இறங்குறவங்க ஏறுறவங்க எல்லாருமே வந்து சொல்கிறது என்னென்னா, மினிமம் 1.5லேருந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே ஏறிடலாம் இறங்கிடலாம்.
அங்கங்கே மார்க் பண்ணி வச்சுருக்காங்களா?
அதாவது ஏறிட்டு இறங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 4 ஹவர்ஸ் தான் கணக்காகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ரெண்டு வழியா
நாங்கள் இறங்குனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2:30க்கு வந்து இறங்கினோம் கீழே.
மார்க் பண்ணியிருப்பாங்களாட்டுது சார், அழிஞ்சிட்டு இருக்குது.
ஸோ நீங்களும் டைம் இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கோயில் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் டைம் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா வழிகள் எல்லாமே வந்து இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஒவ்வொன்றா. உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தால் எதுனா உங்களால் முடிஞ்ச உதவியை ஹெல்ப் செஞ்சுட்டு வாங்க.
மக்களால் முடிஞ்ச அளவுக்கு கூட ரெடி பண்ணுவாங்களாட்டுது.
ஓகே, பாய்.
மாட்டின்னு கோயில் எங்கே சார் தெரியுது?
மேலே யாருனா தான்.
எந்த பார்ட்டுக்கு போகிறேன்னே தெரில.
இப்படி போகணுமா இப்படி போகணுமான்னு தெரியல.
இல்லை இந்த பக்கம் இதுதான் நினைக்கிறேன்.
ஏறிடலாம் ஏறிடலாம். என்ன சொல்லுங்கப்பா, கம்முன்னு வரல.
Hi hi hi.
ஆடு இவ்வளோ மேலே ஏறி விடுதுன்னா நம்மளாம் இன்னும் மேலே போகணும். பார்த்துக்கலாம்.
உழவன் கொட்டாய். ஆ,
உழவன் கொட்டாய் மல்கேஸ்வரன் மலை.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு லிங்கம் இருக்குது.
இல்லைங்க, டயர்
ஆனால் வழிபாடு பண்ணாமல் அப்படியே இருக்குங்கிறதெல்லாம். அடுத்த தடவை வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் சார். சார் தானே உருவானது மாதிரி தான் இருக்கு. ஆ
இருக்கு சார், வேலெல்லாம் இருக்கு. தானே உருவானது கூட இருக்கலாம். இருக்குதான். கீழேருந்து யாரும் எடுத்துட்டு வரல சார், இங்க இருந்ததை கூட எடுத்து வச்சிருக்கலாம்.
ஆமாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், கல் தானே இது.
கோயில் கட்டுறது கல்லில் வச்சுருப்பாங்களாட்டுக்குது. ஆ,
ம், பூவெல்லாம் இருக்கு பாருங்க.
அது எந்த பூ சார்? சுடுகாட்டு மல்லின்னுவாங்க.
ஓகே,
ஆமாம் ஆமாம், இது சுடுகாட்டு மல்லி போதும். ஆனால் இங்கே எப்படி வந்து முளைச்சிச்சு தெரியல. ஓகே, அவ்வளோ நேரத்துக்கு வேலை வச்சா
கஷ்டம்.
நெட்டு குத்துனாவே போதும் சார்.
ஆமாம், அதான் சொன்னாங்கல்ல
பருவத மலை கூட இப்படி இல்லை
பர்வதமலை. நீங்க போகல,
சார்.
பர்வதமலை போயிட்டு வந்தீங்களா?
வருஷம் வருஷம் போவேன் சார், வருஷம் வருஷம் போவேன்.
ஆ,
அண்ணே சொல்லு.
அப்போ போகல நீங்கள் பர்வதமலை?
ஹலோ சொல்லு.
ஆக்சுவலாக அந்த இடத்துல தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா மூக்கனூர் மலை ஆதிமூலம் டெம்பிள், அதோட ஹெட் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த டெம்பிள் வந்து மல்கேஸ்வரன் சொல்லிட்டு அந்த மலையோட கண்டினியூட்டி தான் இந்த மவுண்டைன் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து நம்ம வந்த வழி இங்கே தெரியுது பாருங்கள். இது வந்து நம்ம வந்த வழி இப்போ இங்கே இருக்குங்க. இன்னும் நாம் ஏற வேண்டியது மேலே போகணும், அதோட ஹெட் அங்கே போகணும்.
இங்கேயே உடச்சி இங்கேயே செதுக்கிட்டாங்க.
நான் மட்டும்தான் வந்திருக்கேன்னு பார்த்தேன் கோயிலுக்கு. இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க போல. போவோம்.
வாங்குது போல, ஒன்றும் முடியல.
மூச்சு வாங்குதுடா.
வெயில் ஆரம்பிச்சிச்சு போல.
வெயில் லைட்டாக தெரியுது. உங்களை எல்லாரும் வெயிட் பண்ண சொன்னாங்க.
நான் டைம் கொடுத்தேன்னு சொல்லுது.
எங்கே
இந்த மரமாடிச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
கல்லோட
வழி கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஏறி ஆகணும் போல். அண்ணா கோயிலுக்காண்ணா எப்போ வர்றீங்க?
ஆமாப்பா. நான் ஒரு ஏறி 8 மணிக்கா கிளம்புங்க மேலே.
சரி ஓகே. யாரும் மேலே போகலீங்களா?
இப்போ நான் போகிற மாதிரி யாரும் வரல ஒன்றும்.
100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு அவங்க அம்மா எவ்வளோ வாங்கிட்டா எவ்வளோ வாங்கிட்டா.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இப்போ ஏறி வந்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 3 3 போகணும். ஆனால் அது நல்லா இருக்கும். மேலே அந்த மேலே வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும்.
ஆ
கல்லாமா கேட்டுக்கோ, அவங்க
அதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அந்த பக்கம்
சரி ஓகேண்ணா.
சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா சாப்பிடாது
மேலே இருக்கு இல்லையா, அந்த உச்சி வரைக்கும் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கேட்டுக்கோ.
என்ன கோயிலில் மேலே இருக்குது?
சிவன் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது சின்னதாக, எவ்வளோ பெருசு
ம்
லிங்கமாக இருக்குங்களா?
சிவலிங்கம் இருக்குது, லிங்கம் இருக்குது.
வாங்கிட்டு போய் நீ ஓரமாக போய் வாங்கிட்டு வா.
அப்புறம் அந்தாண்ட போனோம்னா குளம் ஒன்று இருக்குது,
போயிட்டு வந்து என்ன கூப்பிடு.
ஆ தண்ணி இருக்குங்களா?
தண்ணி இருக்கும், ஊற்றி போய் நல்லா இருக்கும்.
என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனால் கலையரசன் நான் ஃபோனை கூப்பிடு.
நீங்கள் வரீங்க தானே மேலே?
மேலே தான் வரும், மேலே தான் வரும்.
சரி வாங்க, நான் போய் மீட் பண்ணுறேன்.
மேலே
என்ன கோயில்ண்ணா இது? கோயிலுக்கு மேலே பேர் என்னண்ணா? பேர் எதுனா இருப்போம் இல்லைங்கண்ணா?
மல்லிகேஸ்வரர்
மல்லிகேஸ்வரர்.
மல்லிகேஸ்வரருங்களா?
ஃபேமஸ் டெம்பிளுங்க. கீழே நம்ம கோட்டை கோயில் இருக்குல்ல, அதோட இதுதான் அது, அதோட பேர் தான் அது.
ஆமாம்மா. அப்படிங்களா?
இது மேலே இது இருக்கு, அந்த இது விஷ்ணு கோயில் வந்து மேலே சொல்லுவாங்க, சும்மா சின்னதாக வச்சுருப்பாங்க.
ஆ
அது இங்கே நல்லா இருக்கும். வந்துருக்கீங்களா இல்லையா நீங்கள்?
இதான் ஃபஸ்ட் டைம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேங்க எல்லாரும்.
இப்போ வரீங்களா? நல்லா இருக்கும்.
சரி ஓகேண்ணா.
தடை நிறைய இடத்துல ஆளும் போயிட்டு வந்துருப்பாங்க.
ஆ
இந்த பக்கம் இந்த பக்கம் மலைக்கு அந்தாண்ட ஊருலாம் இருக்குது.
ஆ
ஷார்ட்கட் இதில் போவாங்க, இதில் போக வருவாங்க. இதில் சுற்றிட்டு போய் வரதுக்கு இப்படி போவாங்க, போய் போவாங்க.
இதில் போய்
மலைக்கு அப்புறம் இது இந்த பக்கம் தான் கடத்தூர், அந்த பக்கம் அது.
ஆமாம், இந்த மலைக்கு 2 மலை தாண்டினா கடத்தூர் அந்த பக்கம்.
ஆமாம், அதுதான் கடத்தூர்,
இப்படியே போயிரு பாரு,
ம்
சுந்தரலி,
இப்படியே போயிட்டு இருந்தாரு பாரு.
ஆ
நீங்கள் என்ன ஊர்?
பாப்பார்பட்டிண்ணா. பாப்பார்பட்டி சார் இங்கே.
ஓ
வத்தல்மலை அடிவாரம்.
ஆ
ஓ, இப்படி இருந்து இப்படி வரது இப்படி போயிட்டு வந்துட்டீங்களா நீங்கள்?
எங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் சார் அவர் கூட அப்படியே வந்துட்டுங்க நாங்கள்.
சரி சரி, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
சரி ஓகேண்ணா.
அப்படியா? நல்லா இருக்கு.
தெரியாதுண்ணா, எங்களுக்கு தெரியாது. சரி, நாங்கள் ஆக்சுவலாக வந்த ரூட்டே வந்து எங்களுக்கு
இந்த பக்கம் இங்கே போகணும்
மூலையிலங்க, அந்த மலை இருக்குல்ல, அந்த மாதிரி மூலையில் இப்படி போகிற மாதிரி இருக்கும்.
தெரியல. மாறி மாறி வந்துட்டு இப்படி உழவன் கொட்டாயின்னு கேட்டு இதுல வந்து அப்படியே ஏறுறேங்க.
ம், அது மூக்கனூர் மலை.
நீங்கள் மேலே ஏறிட்டு இப்போ நேராக போகிறோம் இல்லையா, நேராக போனால் இப்படி நேராக போகிற ரூட் வந்து மலைக்கு அந்த பக்கம் போகிற ஊர்களுக்கு போவோம்.
ஆ கிராஸ் பண்ண.
அங்கே போனால் இப்படி இப்படி வடக்கு போவோம்.
இப்படி மேலே.
அதில் தான் போகணும்.
ஆ ஓகே ஓகே. சரி ஓகேண்ணா.
கொஞ்சம் தான் மேலே அதில் ஏறிட்டீங்களா?
அந்த மவுண்டெயின்லாம் ஏறிட்டுங்க, அதில் ஏறிட்டுங்க.
ஆ, நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கும்.
அது சூப்பராக இருக்குது மேலே போனால். சரி ஓகே.
என்ன சார் நெட்டு குத்துல தான் சார் இருக்குது அதிகமாக. நெட்டு குத்துல தான் இருக்குது. பார்க்கலாம் மேலே போயிட்டு வியூ பாயிண்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல சார். இங்கே பாருங்க சார், பனைமரம் காரக்காக்குமா சார்? இது காரக்காயா வேற என்ன சார்? சார் அதுவும் கரெக்டு தான். காரக்காய் மாதிரி இருக்குது, ஆனால் காரக்காய் இல்லை. மழை காலத்தில் வந்தால் ஒன்றும் கஷ்டமாக இருக்க மாட்டேங்குது சார். ஆ இப்போ இந்த வந்து சார் நீங்கள் முன்னாடி போங்க, ஒரு வீடியோ இப்போ
மலை மேலே டீ ரெண்டு பார்சல் கொடுத்தா எப்படிங்க?
டீயா?
ம் பாரு, இங்கே ஒரு லிங்கம் இருக்குது பை.
மறுபடியும் இங்கே ஒரு லிங்கம் இருக்கா?
ம் வேணும் தானே. நெட்டுப்படி எல்லா படி இங்கே தான் இதுவா.
ஆ படிங்கிறா இது ரெட்டு படி
ஏய்யா. ஆ
சார். இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்களா இல்லை அது உருவானதாக இருக்குமா சுயம்பா?
சுயம்பா உருவானது இருக்கலாம், இல்லை லிங்கத்தை கல் இங்கேயே தெரியலையா?
ம்
செதுக்குன்னு கல் சார். புளி அடி பாருங்க.
நல்லா நெட்டு குத்துறாங்க சார். ஆக்சுவலாக வந்து பாதி மலை ஏற்றுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம அந்த இடத்துல ஒரு லிங்கத்தை பார்த்தோங்க, அதான் அங்கே இருக்குது பாருங்கள், இதோ அந்த லிங்கம். ஸோ இதுதான் வந்து மலையோட வியூ.
ஆ உன் ஃபோன்லேருந்தே பண்ணு.
ம்
உங்களுக்கு போவே இல்லை.
அழகாக இருக்குது பூ. இதெல்லாம் நம்ம இப்போ ஏறி வந்த பாதைகள்.
அப்படியே இந்த திரும்ப நான் தெரியும் பாரு.
வெயிலா?
பாருங்க, இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. என்னென்னு வாங்க உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். இதோ முருகர் கோயில். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்குங்க. அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கோ.
வேலுமணி, வேலுமணி கண்ணகியா?
சார் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க சார்.
போயிட்டாங்களா? போடுங்க. நான் போகிறமே போய் குளிக்கலாம், அவங்க வேகமாக போய் குளிப்பாங்க. பர்வதமலை எப்படி சார்? தப்பா?
கொஞ்சம் தப்பு தான்.
ஃப்ரீயாக போகணும்.
புரட்டாசி மாதம் போனீங்க அப்படின்னா மேலே ஏறுவாங்க அதிகமாக மக்கள். அட்டே வெயில் சார்.
அப்படியே இந்த பக்கம் அப்படியே வந்துடலாம். இல்லை அந்த பக்கம்
ஆக்சுவலாக சார் இந்த ரூட்டு பொம்முடிங்களா?
அப்படிதான் சொல்கிறாங்க. அப்படியே இறங்கும், பொம்படிக்கு போகாது, முன்னாடி இந்த சுங்கரல்லி பக்கம் இறங்கும்.
ஆ
அவருக்கு வேணாம், சாப்பிடாதவங்க நம்ம டீமில் சாப்பிடக்கூடாது, தள்ளி விட்டுலாமா?
இல்லை சார், சாப்பிடுவேன், இப்போ வேண்டாம். இறங்கும் போது நீங்கள் எவ்வளோன்னா கொடுங்க சாப்பிடு, ஏறும் போது எதுவும் வேண்டாம். இது ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தான் இருக்கு.
ம்
இப்படி இருந்தால் கூட கஷ்டம் தெரியாது சார்.
ஆமாம், இதெல்லாம் சுத்தமாக தெரியாது, கஷ்டம்.
இன்னாரு பெருமை.
என்ன சார் அந்த மவுண்டனில் பாதி வந்துட்டுங்களாட்டுங்கதா?
என்ன அதை பண்ணாங்க.
பனியில் பூரா நனைஞ்சு போச்சு சார். ஆனால் மவுண்டைன் மந்த்லி ஒன்ஸ் ஏறினா ஃப்ரீயாக இருக்கும் உடம்பு.
வாங்க சார், வாங்க வாங்க.
நான் பொறுமையாக கரெக்டாக நடந்து வரேன்.
என்னதான் நீ காலைல வந்தாலே டக்குன்னு உயிர் வந்துடும்.
ரொம்ப முக்கியம்
இது ஆறுதுல ஏதோ சொல்கிறாங்க, கால் பண்ணியே சொல்லுவாங்க. இதை
சார். அது என்ன பட்டாங்களா அப்படின்ற என்னங்க சார்?
காஃப் மசிலுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறோம்.
ம் ம்
இப்படி உட்காந்தோம் அப்படின்னா தான் மறுபடியும் அப்போ மறுபடியும் எந்திரிச்சு நடக்கும்போது இன்னும் டயர்டாக இல்லாமல் நல்லா சூப்பராக நடக்கலாம்.
ம் எழுந்து நடக்கும்போது இப்படி மடக்கி உக்காந்துருந்தா.
பெண்ட் பண்ணி உட்காரணும். ஆமாம், ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து நின்றுட்டு கிடப்பாங்க.
ம்
ஈவினிங் போயிட்டு கால் வலின்னுவாங்க.
ம்
வெடிஞ்சா கூட போகாது அந்த கால் வலி. ஆனால் இப்படி உட்காந்தாங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக மறுபடியும் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக எடுப்பாங்க.
ம்
அது மாதிரி பண்ணுறதில்ல, நின்றுட்டே இருப்பாங்க. சேரில் உட்காரதும் சேம் பொசிஷனு, நிற்கிறதும் சேரில் உட்காரதும் ஒரே மெத்தடு தான்.
ம் ம் ஆக்சிஜன் எப்படி இழுக்கணும் நீங்கள் மவுண்டெயினுக்கு வந்தால் நல்லா சொல்லுங்க சார்.
ஃபுல் ப்ரீத் பண்ணணும்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
அப்படியே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி மூச்சை நல்லா இழுக்கணும். ஒரு 1000 டைம் செய்யணும்.
1000 டைம் ஆக்சிஜன் லெவல் உடம்புல இல்லை, அதான் உடம்புல வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
நம்மளாம் பண்ணவே இல்லை இவ்வளோ நேரம். ஆக்சிஜன் லெவல் பாடியில் இன்க்ரீஸ் ஆகிட்டு பிளட்டெல்லாம் வந்து நல்லா பியூரிட்டி பண்ணி கொடுக்கும். சீக்கிரமாக பியூர் ஆகும்.
மல்லிகார்ஜுன சுவாமி கும்பாபிஷேகம் நாள் 29/5/1959 வெள்ளிக்கிழமை, விகாரி வருஷம் வைகாசி மாதம் 15ஆம் நாள். காலணிகளையே இங்கே விடவும். கால் உபயம் ஜனன கொலைகாரன் சின்னமல்லன் மகனரி. சார் டேய் செப்பலை இங்கே கழட்டி விடணுமா?
எல்லாரும் இங்கே கழட்டி விட்ருங்க. ஸோ யார் வந்தாலும் இதுக்கப்புறம் வந்து செருப்பு வந்து இங்கே விட்டுட்டு போயிடுங்க. காலணிகளை வந்து இங்கே விடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கல் வச்சுருக்காங்க. அதனால் இங்கே விட்டுட்டு எல்லாம் கிளம்பிடுங்க செருப்பு மேலே மலைக்கு போகும்போது. ஸோ இது வந்து 2 டிவிஷனு.
ஆமாம், இப்படி போகிறது ஒன்று
லெஃப்ட் ஏறுனா வந்து கோயில், இப்படி கீழே இறங்குனா வந்து துணை. போதுமா? மண்டபமே அப்படின்னா மேலே வச்சுருக்காங்க சார்.
கட்டிட்டாங்க.
ம், எப்படி மெட்டீரியல்லாம் எட்டு வந்தது தானே?
பாறைங்க உடச்சிருப்பாங்க.
ஆ
உளிக்கல கூட பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் கீழே தான் கொண்டு வந்தாகணும். சிமெண்ட் ஆகட்டும் அதாகட்டும் போடுறாங்க. இதை வெட்டி விடுறதுக்கு தடத்துக்கு தடம் மறைக்க ஆள் மறைய வராமல் இருக்கிறதுக்கு தடத்துக்கு போகணும் ஆள் வர்றதுக்கு ஆள் வச்சு வெட்டி விட்றாங்க.
ம்
கிழக்கிற ஆளுங்க அந்த குரூப்பு கிராமத்தெல்லாம் சேர்ந்து ஆளுங்களுக்கு டெண்டர் மாதிரி விட்றாங்க.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா சுனைக்கு போகிறதுக்கான வழி. இது வந்து கோயில்.
நேரம் போயிடுவாங்க.
ஆ, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்க மாட்டேங்குது சுனைக்கு போகிறது.
எப்போ
பாருங்க, நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் பாருங்களா, அப்படி கூட முறை தேடி வந்துருக்கேன் கூட.
இல்லை அங்கே துணைக்கு போக முடியாது.
போகலாம் போகலாம், நடங்கய்யா.
போயிட்டு வரணும். இப்படி போகாம அப்படி போகிறோம், அப்படி போயிட்டு இப்படி வர மாதிரி இருக்கும்.
க்ளீன் பண்ணலை. ஆ
மழைக்காலம் முடிஞ்சுங்களப்ப இது மாதிரி தான் போகணும்.
ம், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கு. ஃபுல்லாக கீழே இறங்கணுமா சார்?
ஆமாம், இந்த பக்கம் ஆப்போசிட்டாக வராங்க.
இந்த மாதிரி இருந்தால் கூட ஏறி இருந்தால் கூட ஏறிடலாம் மாட்டேங்குது.
கீழே இறங்கணுமா? இன்னும் நிறைய இறங்கணுமா?
கொஞ்சம் தூரம்.
இறங்கணும்.
உண்மையாகவே சுனை தான் நாட்டுக்குது சார்.
இதோட கீழே போயிட்டு மறுபடியும் மலை ஏற போகிறோமா?
ஆமாம், கீழே போயிட்டு மறுபடியும் சுனைக்கு பக்கம் வந்துட்டுங்க. தண்ணி குளிக்கலான்னு பார்த்தா தண்ணி காணும்.
தண்ணி இருந்திருக்கணும்.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு தானா?
ஏன்னா ஒரு ஒரு
எப்படி நாங்கள் வந்ததுலேயே இப்போ தான் தண்ணி இல்லை.
ஒரு 20 டேஸாக வெயில்.
இதுவரை இதெல்லாம் தண்ணி இருக்கும்.
ம்.
ம்.
சுனை தானே சார் உள்ளே இருக்குது தண்ணி. சாமிக்கு அபிஷேகத்துக்கு இருந்து எடுத்து போவாங்களோ?
ஆமாம், இங்கேருந்து அங்கே தண்ணி இருக்காது.
இங்கே தான் கொண்டு போவாங்க எல்லாமே.
ம்
இங்கேருந்து
மேலே பாரு, மேலே இங்கே பாரு, சிலை முணுக்குது பாரு.
ம்.
இந்த ஒரு அழகு அலசி விடு.
நந்தி வாகனம் முன்னாடி இருக்கு, மேலே சிவலிங்கம் இருக்கு, கீழே சுனை. இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்கு. ஆமாண்ணா,
ரொம்ப குறைவாக இருக்கு இப்போ. இது நிறைஞ்சிருக்குங்க, நிறைஞ்சிருக்கும் பாருங்க.
ரப்பா இருக்குன்றீங்க.
அந்த அடையாளம் பாருங்க, மேலே பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அது
இந்த இங்கேயும் லைட் வெளிச்சம்லாம் இருக்கு
போட்டாங்க இப்போ.
சார். ஆக்சுவலாக வந்து அது வத்தல் மலை.
ஆமாம்.
என்ன மணி
பாரு மாமா. ஓய்,
அவ்வளோதான், சுனையில் குளிச்சாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே மேலே ஏறலாம் கோயிலுக்கு.
மலைக்கு, கோயிலுக்கு, கோயிலுக்கு.
மலைகள் கோயிலுக்கு.
ஆமாம், தெரியுது தெரியுது.
ஸோ பாருங்கள், இது இன்னொரு சுனை சொன்னோம் இல்லைங்களா, இது இன்னொரு சுனை கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கிறது
ஆளே கிடையாது.
சார். இங்கேயும் வந்து மக்கள்
முடியல, இன்னும் ஒன்று தான் இருக்குது,
இது தானே இயற்கை உருவானதாக இருக்குமா?
அப்படிதாங்க இருக்குது. இல்லை இருந்திருக்கா.
இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் தான் இருக்குது.
அப்போ கொஞ்சம் ஏதாவது நோண்டி விட்டுருப்பாங்க ஏதாவது ஆளுங்க.
எவ்வளோ யார்கிட்டயே பேசியிருந்தா
சுனையிலேருந்து அப்படியே டேரெக்டாக கோயிலுக்கு ஏறிட்டு இருக்குங்க.
நடிக்காத.
மூச்சு இருக்குது.
என்னால வீடு வச்சு காசு சொல்றது.
இது வந்து எல்லை காவல் தெய்வம், சாமிக்கு முன்னாடி பார்த்து.
அப்படியா?
ஆமாம் சார்,
நினைக்கிறேன். சொல்லுங்க.
அது எல்லை காவல் தெய்வமா சார்? மலை மேலே இருக்கக்கூடிய போர்டு இதுதான்.
பத்தல் மேலே
ஸ்ரீ மல்லிகேஸ்வரன் திருக்கோயில், மிட்டானூர், வத்தல் மலை.
அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல.
முக்கியமாக வந்து காலணிகளை மட்டும் யாரும் போட்டு வராதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் பக்கம் வந்துருச்சு சார், கோயில் பக்கம் வந்துருச்சு சார்.
வந்துருச்சு வந்துருச்சு, சிவனையே நெருங்கிட்டோம். இங்கே பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு சார், இது இறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மரம் என்ன இருந்துச்சு.
ஃபைனலாக ரீச் ஆகிட்டுங்களாண்ணா? இதுதான் உச்சியாண்ணா?
ஆனால் இப்போ பெரிய மரம் இருந்துச்சுல்ல ரெண்டு, அது இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ.
அல்ல, இது ஆகிடுச்சு.
அதோ
அப்படியே போட்டு எடுக்கிறப்ப அந்த பாரமல்ல உட்கார நீ எடுக்கிற சாமி கும்பிட்டு வந்து
கொஞ்ச நேரம் முடிச்சுட்டு வந்துடலாம் வாங்க.
அடப்புற.
ஃபைனலாக கோயிலுக்கு வந்துட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம். இதுதான் வந்து கோயில், மல்லிகார்ஜுனர் கோயில்.
பைய பார்த்து பைய இழுத்துரும். வெளியே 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 கவர் இருக்கும் போய்.
தெரியுது, நாங்கள் திறக்கலைங்க.
இப்பதான் வந்தீங்களா?
இதே இப்போ தான் வரேங்க.
இல்லை இல்லை, செட்டு நைட்டு யாரும் இருந்திருப்பாங்கன்னு நினைச்சேன் நாங்க.
சார் சார் நாங்க
சரி சரி
சரி.
இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு, மணி சாமான்லாம் வெளியே வச்சா குரங்கு. வெளியிட வெளியிட.
அப்புறம் துட்டு வேணுமாடா? வச்சுக்கிறியா? அது காய.
ஓகே. சாமி கும்பிட்டு போகலாம். ஆமாம்.
மேலே வந்து தீப ஏற்றுற இடமா?
ஆமாம் ஆமாம்.
தயவு செஞ்சு யாரும் இது மாதிரி இடத்துக்கு வந்தால் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு போய் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு கொனையில் நிற்காதீங்க, பயமாக இருக்குது.